தமிழகம் தற்போது வளர்ச்சிக்கு வந்து ஏற்கனவே அதிமுக போட்ட அடித்தளம் தான் காரணம். இப்போ தமிழகம் வந்து ரெட்டை இலக்கன்னு சொல்றதெல்லாம் திமுகவோட புரளி அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
அதிமுக போட்டது அடித்தளம் கிடையாது, அகல பாதாளத்தை தோண்டினது தான் அதிமுகவோட வேலை.
இந்த போலி வாக்காளர்களை சேர்க்க திமுக தான் முயற்சிக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதிமுக தள்ளின அந்த பாதாளத்திலேருந்து இப்போ தூக்கிட்டு வந்திருக்க வேலையை செய்தது தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பணி.
போலி வாக்காளர்களை சேர்க்க திமுக தான் முயற்சி செய்யுதுன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எப்படி பாக்குறீங்க?
அவர் பாஜகவின் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக தானே அவர் இருக்கார், அதனால் அப்படி தான் பேசுவார்.
கடந்த 4 ஆண்டுல வந்து எவ்வளோ முதலீடை ஏற்றிருக்காங்க திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு தமிழக அரசை.
ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். இப்போ லேட்டஸ்ட் ஃபிகர் வந்து 10,32,000 கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடுகளை தமிழகம் பக்கம் ஈர்த்து அதற்கு வெறும் எம்ஓயூவாக மட்டுமே நிறுத்தி விடாமல் பாஜக ஆளும் பல இப்போ நயினார் அருமையண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்பதனால் அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர், பாஜக சட்டமன்ற தலைவர் அவர் கேட்பதனால் சொல்கிறேன், அவர்கள் ஆளும் பல பாஜக ஆளும் பல மாநிலங்களில் நடக்காத ஒன்று. ஏன்னா அங்கே வந்து எல்லாம் எம்ஓயோடு நின்றுடும். தமிழகத்தில் அப்படி இல்லை. அன்பு முதலமைச்சர் அவர்கள் எந்தெந்த முதலீடுகள், அது முதலீடுகள் ஒரு ஃபேக்ட்ரியாக அங்கே வந்து அதன் மூலம் வேலைவாய்ப்புகளாக பெறுகிற வரைக்கும் அவர் வந்து தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கார். அதனால தான் முதலீடுகள் வெறும் இந்த ஃபோட்டோவோடு நின்றுடாமல் வெறும் ஒரு எம்ஓஐ போட்டோம், கிளம்புனோம், ஃபோட்டோ கொடுத்தோம், 10 லட்சம் 20 லட்சம் 30 லட்சம் கோடின்னு சொல்லி அவங்களாம் 30 லட்சம் கோடிலாம் சொன்னாங்க. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? உத்தரப்பிரதேசலாம் 30 லட்சம் கோடிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் என்னாச்சுன்னு கேளுங்க அங்கே. ஆனால் அங்கே கேட்டாலும் முதல்ல இந்த மாதிரி ப்ரெஸ் எல்லாம் பார்க்குறது இல்லையா அவங்க? ஏன்னா அந்த தைரியம் கிடையாது, ஏன்னா உண்மையை சொல்ல முடியாதுல்ல எதுவும். அதனால் இங்கே மட்டும் தான் நாங்கள் என்றைக்கு நீங்கள் கேட்டாலும் முதல்ல தொடர்ந்து பதில் சொல்லிகிட்டே வரோம். ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் செய்து செய்து முடித்திருப்பதனால் 72% மேலே அதுக்கு அந்த எம்ஓயுக்கான கன்வர்ஷன் ரேட்டு வேறு எந்த மாநிலமும் இதை செய்ய முடியாது. எந்த மாநிலமும் இதை இப்படி தைரியமாக சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஏற்கனவே கட்டுமான பணிகள் துவங்கியாச்சு, பல இடத்துல லேண்டையும் வாங்கி கிளியரன்ஸும் வாங்கியாச்சு. பல இடத்துல வந்து இப்போ பல தொழிற்சாலைகளை துவங்கி வேலையும் கொடுத்துட்டோம். அதில் நீங்கள் அதுவே பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு 15 மாதத்தில் 15 மாதம் கட்டுமான பணி முடிஞ்சு நீங்கள் எம்ஓயிலேருந்து கணக்கு பண்ணிங்கன்னா கூட, ஜனவரி மாதத்துலேருந்து கணக்கு பண்ணிங்கன்னா கூட, ஜூலை 31, அடுத்த வருஷம் ஜூலை 31 வின்ஃபாஸ்ட் நிறுவனம் இவ்வளோ பெரிய ஒரு கார் நிறுவனத்தை ஒரு 18 மாதங்களுக்குள்ளாகவே கட்டி முடித்து திறக்கப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்கும் ஒரே ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட நாயகன் அவர்களின் இந்த ஆட்சியாகத்தான் இருக்க முடியும். அதையும் பக்கத்துலேயே தான் இருக்கார் நாகேந்திரன் அண்ணன், அவரும் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் அவருக்கு தெரிஞ்ச பலருமே கூட இந்த நிறுவனத்தின் மூலம் வேலைக்கு கூட சேர்ந்துருக்கலாம்.
ஏ கதவை லாக் பண்ணுங்க,
அப்படி எல்லாருக்குமே பணியை அதாவது எம்ஓஐ மட்டும் இல்லாமல் எம்ஓஐ ஒரு முதலீடுகளை தொழிற்சாலைகளாக மாற்றி அது மூலம் வேலை வாய்ப்புகளும் கொடுக்குற அளவுக்கு இந்த இவ்வளோ ஷார்ட் டைமில் இவ்வளோ ஸ்பீடாக பண்ணுற ஒரே முதலமைச்சர் இவர் மட்டும்தான்.
கதவை லாக் பண்ண சொல்லுங்க.
ஆகையால் தான் வயிற்றெரிச்சலில் அவர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பாவம் அவர் ஏதோ சொல்லிட்டு சுற்றுறாரு. இந்த பக்கம் இவங்க அவர் மட்டும் சொல்கிறதா நாங்களும் ஏதாவது சொல்லணுமே இவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பணியை யாரும் எந்த நேரத்திலும் குறை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற அற்புதமான பணியை ஒவ்வொரு நாளும் அவர் ஒவ்வொரு நொடியும் தமிழ்நாட்டுக்காக உழைத்து இவ்வளோ பெரிய வளர்ச்சியை உறுதி செய்திருக்கிறார். 14 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த வளர்ச்சி 13% மேலே. அதற்கு பிறகு இரட்டை இலக்கை வளர்ச்சியை நாங்கள் அடைவோம் என்று சொல்லி அடித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்து சொல்லாட்டியும் பரவாயில்ல எதிர்கட்சி தலைவர் இந்த மாதிரி பொறாமை பொச்சரிப்பில் தயவு செஞ்சு பேச வேணாம் என்று உங்களை வாயிலாக அவர்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.